வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 19/02/2025 50-50 குழுக்கள் பார்க்க போகிறோம். நேற்று எஸ்எஸ் உடைய குழுக்களில் நம்ம நேற்று 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தோம், அது வந்துருந்துச்சு. 8ஆம் நம்பர் பேசிக்காக வரும்னு எதிர்பார்த்தோம், அதுவும் நமக்கு வந்துருச்சு. ரெண்டு நம்பருமே நம்ம கொஞ்சம் பெனிஃபிட்டான நம்பர் தான். மற்றபடி வேறு எந்த நம்பரும் நம்ம பெருசாக எதிர்பார்க்கல. பட் அந்த நம்ம நான் என்ன நினச்சோன்னா, நம்ம நினச்ச நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் 4 நம்பர் ஒன்று அடித்தோம். ஆனால் அதுக்கு பதிலாக 8ஆம் நம்பர் வந்துச்சு. பட் நம்ம கொடுத்த ஆல் போர்டு நம்பரே ரொம்ப சூப்பராக 0வும் நமக்கு 8ஆம் நம்பர் தான் வந்துச்சு. நம்ம இப்போ நம்ம டெய்லி வந்து 0 கொடுக்குறோமானு கேட்டால் கிடையவே கிடையாது. டெய்லி நம்ம 0 கொடுக்குறது இல்லை. நம்ம என்னைக்காச்சும் நாளைக்கு இந்த மாதிரி கணக்கு வரப்போ மட்டும் தான் 0 கொடுக்குறோம். அதுலேயும் குறிப்பாக நேற்று நம்ம 0 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம், அது வந்துருந்துச்சு. அதே மாதிரி 8ஆம் நம்பர் கொஞ்சம் திரும்ப ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம், அதே தான் ஆடினாங்க. ரெண்டு நம்பருமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 0. ஏன்னா அடிக்கப்பட்ட நம்பர் வந்து உங்களுக்கு 890ன்னு அடிச்சாங்க இல்லையா? இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 890 தான் அடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 775, 129, 282, அதே மாதிரி 890. இதுதான் நமக்கு பேசிக்காக இருக்குது. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். நாளைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது, அது என்னன்றது இப்போ அப்போ அதுலேயும் குறிப்பாக சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஒரு சில நம்பர்கள் கொஞ்சம் பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம், வாய்ப்புக்கு அதிகமாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் எஃப்எஃப் பொறுத்து, இந்த எஃப்எஃப் பொறுத்த வரைக்கும் நமக்கு போன வாரம் வந்து ஒரே ஒரு ட்ரா தான் ஆடினாங்க. ஏன்னா அதுக்கு முதல்ல வந்து பம்பர் இருந்துச்சு. பம்பர் வந்து நமக்கு எத்தனாம் தேதி கொடுத்தாங்கன்னா 5ஆம் தேதி பம்பர் இருந்துச்சு. அதுக்கு அப்புறம் வந்து அடுத்த ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எஃப்எஃப் வந்து நமக்கு எப்போ கொடுத்தாங்க அப்படின்னா உங்களுக்கு 12ஆம் தேதி கொடுத்தாங்க. 12ஆம் தேதி அது நமக்கு எப்படி கொடுத்தாங்க, 128. நமக்கு போன வாரம் வந்து 128ங்கிற ட்ரா நம்பரு. அந்த ட்ரா நம்பரை நமக்கு எப்படி கொடுத்தாங்கன்னா நமக்கு திரும்ப வந்து நமக்கு 282ன்னு கொடுத்துருந்தாங்க. அதாவது 822 அதே நம்பரை நமக்கு அப்படியே திரும்ப ரிப்பீட்டடாக கொடுத்தாங்க. 1ஆம் நம்பருக்கு பதிலாக அங்கே 2ஆம் நம்பர் வச்சு நமக்கு அழகாக கொடுத்துருந்தாங்க. ரிசல்ட் வந்து ஃபுல்லாகவே நமக்கு மேட்ச் ஆயிருந்தது. நல்ல வின்னிங். போன வாரம்லாம் நமக்கு சூப்பரான வின்னிங். அதே மாதிரி இந்த வாரமும் நமக்கு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் இருக்கும். மேக்ஸிமம் நமக்கு அந்த ட்ரா நம்பர் ஓட்டின மாதிரி 129 அப்படிங்கிற ட்ரா நம்பர் இருக்குது. அதே மாதிரி 775ங்கிற இந்த ரிசல்ட் இருக்குது. இந்த ரெண்டு நம்பரையும் பார்க்கும்போது நமக்கு நாளைக்கும் ஒருவேளை நாளைக்கு மறுபடியும் 5ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் ஆடுறக்கும், அதே மாதிரி 2ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் ஆடுறக்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. 2ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் ஆடுறாங்களோ இல்லையோ, 2ஆம் நம்பர் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. அதை பேசிக்காக வச்சு தான் நம்மளும் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். எனக்கு இன்றைக்கி ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு தெரியல, அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. அதே மாதிரி நமக்கு பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமாக பெண்டிங் இன்றைக்கி நேற்று என்ன பெண்டிங் நம்பருங்க எடுத்தாங்க அப்படின்னு கேட்டால் நேற்று எந்த பெண்டிங் நம்பருமே எடுக்கலை. ஏன்னா நேற்று 8ஆம் நம்பர் வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் அப்படின்னா 8ஆம் நம்பர் வந்து ஏற்கனவே வந்துருந்துச்சு. 9ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர்னா அது ஒரு 2 நாள் தான் இருந்துச்சு, அதுவும் எடுத்திருந்தாங்க, அதுவும் நமக்கு வந்துருச்சு. அடுத்தது வந்து நமக்கு 0 வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் ஆனால் ஒரு 3 நாள் தான். நேற்று வந்து எந்த பெண்டிங் நம்பருமே எடுக்கலை, அதான் உண்மையான ரீசன். அது போக ப்ளஸ் வந்து 1ஆம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏ போர்டில் 6 நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 5 நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து 42 43 நாளாக இருக்குது. சரிங்களா? 43 நாள்னால் இங்கே வந்து நமக்கு 6 இது 7. சரிங்களா? இதுதான் நமக்கு இன்றைக்கி பெண்டிங் நம்பர் 1ஆம் நம்பர். சரிங்களா? ஏன்னா ஒவ்வொரு நம்பர் பெண்டிங் நம்பர் எப்படி இருக்குங்கிறத பார்த்து தான் நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வின்னிங் நம்பருக்கு வர கொண்டு எப்படி வருது, என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறக்கு வாய்ப்பு இருக்குது, நம்ம எடுத்துருக்க நம்பரும் அதுக்கும் எப்படி வாய்ப்பு இருக்குங்கிறது பார்க்க முடியும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு 5, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 31, ஒட்டேங்கப்பா ஜாஸ்தி. அதே மாதிரி சி போர்டு 5. சரிங்க? இதான் பெண்டிங் நம்பர். அதில் வந்து நமக்கு ஒன்றாம் நம்பரில் எப்படி 42 நாளாக பெண்டிங்கோ அதே மாதிரி 32 31 நாளாக வந்து நமக்கு சி போர்டில் பி போர்டு வந்து நமக்கு பெண்டிங் ரெண்டாம் நம்பர். அதையும் நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா அது ரொம்ப நாள் அப்படியே பெண்டிங், இந்த மாதத்துலேருந்து ஆரம்பித்து இன்ன வரைக்கும் அப்படியே கிட்டத்தட்ட ஒரு 19 ரூபா ஆயிடுச்சு. அது மட்டும் பெண்டிங் அப்படியே நின்றுட்டே இருக்குது, எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. எப்போ எடுக்கிறாங்கன்னு தெரியல. எல்லா நம்பரும் எடுத்தாங்க, கீழே இருக்கிற எல்லா நம்பரும் எடுத்துட்டாங்க. ஆனால் மேலே இருக்கிற அந்த 1ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 3ஆம் நம்பர் சி போர்டில் இது எடுக்கிறதே இல்லை, அப்படியே வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி தான் மூணாம் நம்பர். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு வந்து நமக்கு 3 நாளாக இருக்குது. அதே மாதிரி பி போர்டு வந்து நமக்கு 10 நாள் ஆயிடுச்சு இன்னையோட. சரிங்களா? இது நமக்கு பெண்டிங் நம்பர். அப்போ மூணாம் நம்பருக்கான சாய்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எடுப்பாங்க, எடுக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது இருக்குது. இதுதான் வந்து மூணாம் நம்பருடைய நிலைமை. மூணாம் number A board 10, B board 10, C board வந்து நமக்கு 35 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பர் கம்மியாக தான் இருக்கான. இருந்தாலும் ஏ போர்டு 4, பி போர்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 9 நாளாக பெண்டிங்கு. சரிங்களா? இதுதான் நமக்கு நாலாம் நம்பருடைய நிலைமையாக இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. நாலாம் நம்பர் ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் சொல்லவே வேணாம், ஃபுல் போர்டு பெண்டிங் 20. அதே மாதிரி உங்களுக்கு 18, அதே மாதிரி 16 16. ஓகேங்களா? இவ்வளவு பெண்டிங் நம்பராக இருக்குது. ஃபுல் போர்டுமே நமக்கு பெண்டிங். இப்போ நாளைக்கு இது கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நம்ம எதிர்பார்க்குற நம்பர் வந்து பெண்டிங் நிப்பாட்டுறாங்கன்னா நிப்பாட்டுற நம்பர் எடுக்கணுமா இல்லை, எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. பார்க்கலாம். வந்து ஒரு ட்ராவை ரெண்டு ட்ராவை எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அஞ்சாம் நம்பர் வரணும்னு. பட் நாளைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் சேம் டைம் நம்ம நாளைக்கு அஞ்சாம் நம்பர் கொண்டு வரோம். அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு மற்றபடி நமக்கு இதெல்லாம் அதிகமான பெண்டிங் நம்பர் அப்படின்னு பார்த்தா கிடையாது. 6 5க்கும் கீழே ஏதாவது பெண்டிங் நம்பர் இருக்கான்னு பார்த்தா இல்லை. ஆறாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் 0, ஏ போர்டில் 5, சி போர்டில் பி போர்டில் 0, சி போர்டில் 2. அதெல்லாம் எல்லா நம்பருமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதுலேயும் நமக்கு குறிப்பாக ஒன்றுனா ஒன்பதாம் நம்பர் வந்து நமக்கு சி போர்டில் மட்டும் ஒரு 12 நாளாக பெண்டிங், அது மட்டும்தான். அதே மாதிரி 0வும் நமக்கு ஏ போர்டில் ஒரு 13 நாளாக பெண்டிங், அவ்வளோதான் பெண்டிங். பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கீழே 5க்கும் கீழே வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. 5க்கும் கீழே அதிகமான பெண்டிங் நம்பர் இல்லை. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டில் வந்து 0 வந்து நமக்கு ஒரு 13 நாளாகவும், அதே மாதிரி 11 9 நம்பர் வந்து ஒரு 12 நாளாகவும் பெண்டிங், அவ்வளோதான் பெண்டிங். அதுக்கப்புறம் அஞ்சாம் நம்பர் பெண்டிங் நம்பரானா இல்லை, ஏழாம் நம்பர் பெண்டிங் நம்பர் இல்லை, மூணாம் நம்பர் பெண்டிங் நம்பர் இல்லை இருக்குது. பட் எல்லாம் ஒரு ஒரு நாள், ரெண்டு ரெண்டு நாள், மூணு மூணு நாள், அவ்வளோதான். சரிங்களா? இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. இப்படி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு எப்படிலாம் வரக்கான வாய்ப்பு இருக்குன்னா, எனக்கு ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி ஏ போர்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக.
3ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது? 2 நாள் தான் ஆச்சு, அதுக்குள்ளே வருமா அப்படின்னா எனக்கு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்படி ஏதோ ஒரு அடிச்சு பிடிச்சா நாளைக்கு 3ஆம் நம்பர் கொண்டு வந்துருவாங்க. பட் அது எனக்கு ஏ போர்டில் செட் ஆகிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இருந்தால் எடுத்துக்கங்க, தெளிவாக சொல்கிறேன், சரிங்களா? எனக்கு 2 நம்பருமே கொஞ்சம் ட்ராஜடியாக தான் கிடச்சிருக்கு. ஆனால் மற்ற இடத்துல நமக்கு கிடைக்கல. அதாவது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த பி போர்டில் ஒரு நம்பரும் அதே மாதிரி ஏ போர்டில் ஒரு நம்பரும் பெண்டிங் நம்பரை விட்டுட்டு வேறு எங்கேயோ கொடுக்குற மாதிரி எனக்கு தெரியுது. ஆனால் கணக்கு என்ன சொல்லுதுன்னா ஏ போர்டில் தான் 3ஆம் நம்பர் வரக்கும், அதே மாதிரி சி போர்டில் பி போர்டில் தான் அந்த நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பாப்பா எப்படி வருதுன்னு. அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், 8ஆம் நம்பருக்கு 8க்கு 3ன்னு ஆடினாலும் 8க்கு 6ன்னு ஆடுவாங்க. இந்த 2 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக ஸ்டாலிடாக ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா 8க்கு 3 8க்கு 6ங்கிற நம்பர் எதிர்பார்க்குறோம். இது மாதிரி எனக்கு நாளைக்கு வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அது போக ப்ளஸ் போன வாரம் கணக்கெல்லாம் ரொம்ப கொஞ்சம் மேட்ச் ஆகி தான் ஆடுறோம். அது கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி நம்பராக தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு அதான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்குது. 6 8ங்கிற 2 சாரி 3 6ங்கிற 2 நம்பருமே ஏ போர்டுக்கான வாய்ப்பில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இப்போ தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் எனக்கு ஒரு சில நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் 1ஆம் நம்பர் பேசிக்காக தான் சொல்கிறேன். 1ஆம் நம்பர் வந்து நமக்கு பி போர்டில் தான் செட் ஆகுதுன்னா பி போர்டில் வந்து 1ஆம் நம்பர் ஒரு 5 நாள் தான் ஆச்சு. ஆனால் சி போர்டில் தான் 42 நாளாக இருக்குது. பட் அங்கே செட் ஆகலை, சரிங்களா? பி போர்டில் தான் செட் ஆகிருக்கு. அதே மாதிரி யாராவது போர்டு கிட்ட இருந்தாலும் பி போர்டில் 1ஆம் நம்பர் கட்டி பார்க்கலாம். கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி தோணுது அப்படின்னா 1ஆம் நம்பர் 9ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் ஆடுவாங்க. அது கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான். 9க்கு 1ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லைன்னா சொல்ல முடியாது, சரிங்களா? அதே மாதிரி 5ஆம் நம்பர், 5ஆம் நம்பர் நமக்கு என்ன வரணும்? பி போர்டில் வரலாம். பி போர்டில் வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் தான் இல்லைன்னு சொல்ல முடியாது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 18 நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் தான் 5ஆம் நம்பர். பட் இருந்தாலும் 9க்கு 5, 9க்கு 0, 9க்கு 1 இது ரொம்ப ஸ்ட்ராங் ஆடக்கூடிய நம்பர். புரியுதுங்களா நான் சொல்கிறது? 9ஆம் நம்பருக்கு 0 ஆடுவாங்க, 9ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் ஆடுவாங்க. அதே மாதிரி 5ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் இதெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஆடக்கூடிய நம்பர் தான். 9ஆம் நம்பர் வந்தாலே இந்த மாதிரியான நம்பர்கள் வரும். ஏன்னா இது ஒரு பெரிய நம்பர், 9ஆம் நம்பர் பெரிய நம்பருங்கிறதுனால இதை விட சின்ன நம்பர்கள் கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அது மாதிரி ஆனாலும் கூட நமக்கு 9க்கு 1, 9க்கு 0, 9க்கு 5, 9க்கு 6 இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஸ்ட்ரைட்டாகவே ஆடக்கூடிய நம்பர்கள். அதனால தான் நம்ம இந்த 2 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. 5 உங்களுக்கு 1 இது ரெண்டுமே 9ஆம் நம்பருக்கு ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி நம்பர்களாக காமிக்குது. அதனால தான் அது கொடுக்குற மாதிரி தவிர வேறு ஒன்றுமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு எடுத்தீங்கன்னா சி போர்டில் 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. எதனால் 7ஆம் நம்பர் கொடுக்குறோம்? பெண்டிங் நம்பர் ஆனால் கிடையவே கிடையாது. பட் என்னோட கணக்கு என்ன சொல்லுதுன்னா 0க்கு 7ங்கிற நம்பர் தான் வரும். இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 0, 0க்கு 7ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு காமிக்குது. பட் அதை தாண்டி 0 வரலைன்னு என்னங்க பண்ணலாம்? 0வே வரணும் அப்படின்னு 0க்கு 7 வரலைன்னு என்னங்க பண்ணலாம்? 4 நம்பர் வரும். இந்த 2 நம்பரும் பெண்டிங் நம்பர் கிடையாது. பட் இருந்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 8 நாளாக பெண்டிங் நாடு, ஒரு 9 நாள் பெண்டிங்னு வச்சுங்களேன். பட் அதுவும் கூட ஓரளவுக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆட்டம் இருக்குது. நாளைக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச ஆல் போர்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் 4 நம்பர் தான். 4 நம்பரில் 2 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் 1ஆம் நம்பர் தவிர்க்க முடியாத நம்பர், 4ஆம் நம்பர் தவிர்க்க முடியாத வரும் வாய்ப்பு இருக்குது. 5ஆம் நம்பர் வரும்.
கண்டிப்பாக அஞ்சாம் நம்பருக்கான ஆட்டம் வருது. அதே மாதிரி இருக்குது. மூணாம் நம்பர் இருக்குது. எனக்கு இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது அப்படின்னா எடுங்க. எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஆல் போல் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா ரெண்டாம் நம்பர் மேட்ச் பண்ணலாம். எனக்கு இதுக்குள்ளேயே வந்து முடிஞ்சிருந்து எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். 114 53ங்கிற நம்பருக்குள்ளே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள்.